என்ன வாங்கியிருக்கா?
அப்புறம்.
குடுமா நீயும் நீயும்.
Thank you so much சதுக்குட்டி. எனக்கு இந்த கவரே ரொம்ப பிடிச்சிருக்குது. இதுவே ரொம்ப அழகாக இருக்குது.
ஓ, எனக்கு கிஃப்ட் பிடிக்குமா தெரியலையே.
க்ரீட்டிங் கார்டு மாதிரியே இருக்குது.
எனக்கு கிஃப்ட் பிடிக்குமா உனக்கு?
நீ என்ன கிஃப்ட் கொடுத்தாலும் எனக்கு பிடிக்கும். என்ன கொடுத்தீனாலும் அம்மாவுக்கு பிடிக்கும். இது அம்மா பத்திரமா வச்சுக்கிறேன் இந்த கவரை. எனக்கு இந்த கவர் ரொம்ப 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 பிடிச்சிருக்குது.
ம்.
க்ரீட்டிங் கார்டு மாதிரியே இருக்குது சது. நாங்கள் ஸ்கூல் போகும்போதெல்லாம் இந்த மாதிரி தான் க்ரீட்டிங் கார்டு விற்கும் பொங்கலுக்கு இதுக்கெல்லாம். What is this?
அது சஸ்பென்ஸ் மம்மி. சஸ்பென்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க கூடாது.
Wow, super Sadhu, super nice. இப்படி போட்டுக்கலாம். பெரிய பேக்கா?
இல்லை, அவ்வளோதான்,
பெரிய பேக் தாங்க.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
Wow Sadhu, very nice nice. எனக்கு ரொம்ப உண்மையாலுமே ரொம்ப பிடிச்சிருக்குது.
இல்லை, அது இப்படி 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 வச்சு இப்படி திருகணும்.
எப்படி? ம் என்ன பண்ணுற? அப்படியா?
ம்.
Really nice. Thank you, thank you for your gift.